திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 100-வது பிறந்தநாள் விழா போளூர் பேருந்து நிலையம் அருகிலும், ஆரணி பழைய பேருந்து நிலையம் அருகிலும், தேவிகாபுரம் கிராமத்தில் மாவட்ட தலைவர் சி. ஏழுமலை MA அவர்கள் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் தீனன் மற்றும் மத்திய நல திட்ட பிரிவு மாநில செயலாளர் சைதை சங்கர், மாவட்ட செயலாளர் சதீஷ், நகர தலைவர் ஜெகதீஷ், மண்டல் தலைவர் ராஜேஷ், மாநில செயற்குழு உறுப்பினர் சாசா வெங்கடேசன், மகளிர் அணி தலைவி கவிதா வெங்கடேசன், தாமோதரன், ரமேஷ் உள்ளிட்ட பல நிர்வாகிகளும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மாவட்ட தலைவர் ஏழுமலை அவர்களும் மற்றும் சாசா வெங்கடேசன் அவர்களும் இனிப்புகள் வழங்கினார்கள்.